வணக்கம், நான் தான் உங்களோட கெஸ்மி கேண்டி. 40 நாள் கழிச்சு இப்பதான் வயசுக்கு வந்த பொண்ணு வீட்டு விட்டு வெளியே வந்து மக்களுக்கு முன்னாடி வாய் திறந்து பேசுறாங்க. இப்பெல்லாம் வந்து வயசுக்கு வந்த பொண்ணு கூட ஒரு நாள் ரெண்டு நாள் மேக்ஸிமம் வீட்டு விட்டு வெளியே வந்துருவாங்க. இவர் 40 நாள் எடுத்துக்கிட்டார் பேசுறதுக்கு. இது ஒரு ஃபயரான ஸ்பீச், இது ஒரு மாசான ஸ்பீச், இது ஒரு கம்பேக்னு சொல்லிட்டு இந்த தற்கொலைங்க வந்து வீடியோ போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் மேல எந்த தப்பும் கிடையாது, 41 ஃபேமிலியை தத்து எடுத்துட்டாரு. இவர் மேல எந்த தப்பும் கிடையாது, 20 லட்ச ரூபாய் கொடுத்துட்டாரு. இவர் மேல எந்த தப்பும் கிடையாது, இவர் வந்து மன்னிப்பு கேட்டாரு. இவர் மேல எந்த தப்புமே கிடையாது, மாசம் மாசம் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு 5000 கொடுத்துட்டு இருக்காரு. இவர் மேல எந்த தப்புமே கிடையாது, பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட படிப்பு செலவும் சரி கல்யாண செலவும் சரி சொந்தமா இவரே ஏத்துக்கிட்டாரு. ஏன்னா இவர் மேல எந்த தப்புமே கிடையாது. சூப்பர் குட் திங், நீங்க செஞ்சது ரொம்ப நல்லது. அந்த வீடியோல ஒரு கோமாளி பேசியிருப்பான், செந்தில் பாலாஜி பெரிய ரவுடி இல்ல நான் பெரிய ரவுடியான்னு உங்களுக்கு 6 மாசத்துல நான் உங்களுக்கு காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்காரு. ஆக மொத்தத்துல நீங்க கட்சி ஆரம்பிச்சது மக்களுக்கு நல்லதுக்காக இல்ல, உங்களோட ரவுடிசம் காட்டுறதுக்கு. மக்கள் நல்லது செய்ய வரல, குழந்தைகளுக்கு படிப்புக்காக வரல, விவசாயத்துக்காக வரல, பெண்கள் பாதுகாப்பு வரல. ஆக மொத்தத்துல மக்களுக்காக நீ கட்சியே ஆரம்பிக்கல, உங்களோட ரவுடிசம் காட்டுறதுக்காக தான் நீ கட்சி ஆரம்பிச்சிருக்க. அதுக்கு எதுக்குடா கட்சி ஆரம்பிச்சீங்க? ரெண்டு பேரும் கத்தி எடுத்துக்கோங்க, மாத்தி மாத்தி குத்துங்க, எவன் உயிர் கடைசி வரைக்கும் நிக்குதோ அவன் தான் பெரிய ரவுடி. கன்ஃபார்மா சொல்றேன், இதுல செந்தில் பாலாஜி தான் ஜெயிப்பாங்க. ஏன்னா கத்தி எடுத்த உடனே எடுத்தேன் பாரு ஓட்டேன்னு ஒன்னு வந்து ஓடிடுவான். ரன்னிங் ரேஸ்ல வேணா யார் ஃபர்ஸ்ட்னு சொல்லு, ஓடுகாலி VIJAY ஃபர்ஸ்டா வருவார்.